திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்த புராணம் உற்பத்தி காண்டம் தவம் காண் படலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்த புராணத்தின் உற்பத்தி காண்டத்தில் மோன நீங்கு படலத்தை அடுத்து ஆறாவது படலமாக தவம் காண் படலம் அமைந்திருக்கின்றது. முப்பத்து மூன்று திருப்பாடல்கள் கொண்டது இந்த படலம். ஹிமயமலை சாரலில் பார்வதி தேவி தவம் இருப்பதை திருக்கண் நோக்கம் செய்வதற்காக எம்பெருமான் எழுந்தருளி பார்வதி அம்மையாரின் தவத்தை இந்த உலகம் அறியச் செய்ய நிகழ்ந்த படலம் இது. சனகாதி முனிவர்களுக்கு மௌனோபதேசம் செய்து வருகின்றார் பெருமான் என்று பார்த்தோம். அந்த மௌனம் நீங்கி சனகாதி முனிவர்களுக்கு அருள் கொடுத்து அனுப்புகின்றார் இறைவனார். இனி சிவபெருமான் மேல் மிக்க அன்பு பூண்டு செய்கின்ற மாதவத்தின் உயர் நெறியில் நிற்கும் உமையம்மையார் இறைவனிடம் கொண்டிருக்கின்ற அன்பையும் பெரும் காதலையும் எல்லா உலகத்தார்க்கும் எடுத்துக்காட்டும் விதமாக சிவபக்தி என்பது இதுதான் என்று எல்லா உலகத்தார்க்கும் எடுத்துக்காட்டி இதுதான் வழி என காட்டுவதற்கு திருவுள்ளம் கொள்கின்றார் எம்பெருமான். அம்பாளின் தவத்தை சோதனை புரிவது போல திடீரென்று ஒரு வயது முதிர்ந்த பிராமண வடிவம் கொண்டு எம்பெருமான் எழுந்தருளி செல்கின்றார். அத்திருக்கோலம் பெருமானின் திரு இடுப்பிலே பவளம் போன்ற காவி உடை, நல்லதொரு குடுமி, திருக்கரத்திலே கமண்டலம் தாங்கியிருக்க அவர் திருக்கரம் அசைய அக்கமண்டலமும் அசைகின்றது. இமயத்திற்குச் செல்கின்றார் பெருமான். எனவே அங்கு பெய்யும் பனிமழை, சூரிய வெப்பம் இவைகளை தாங்குவதற்காக ஒரு ஓலை குடையை திருக்கரத்திலே பிடித்திருக்கின்றார். ஒரு தண்டு ஒன்று திருக்கரத்தில் ஏந்தியிருக்கின்றார். வேதங்களை ஓதி வருகின்ற ஒரு பிராமண முதியவர் போன்று இத்தகைய திருவடிவத்தை தாங்கியவாறு சென்று அருளுகின்றார் பெருமான். இத்திருக்கோலத்தோடு இமயமலைக்கு வந்து அருளுகின்றார். இந்த உலகங்களோடு உயிர்களையும் படைத்தருளிய எமது தாயான பார்வதி அம்மையார் தம் திருமேனி தளரும்படியாக இருந்து தவம் செய்கின்ற தவச்சாலைக்கு எம்பெருமான் எழுந்தருளுகின்றார். அப்படி எழுந்தருளிய போது எம்பிரானை கண்ணுற்றார்கள் எம்பிராட்டியின் தவச்சாலையை காவல் காத்து நிற்கின்ற சில தோழியர்கள். அவர்கள் எம்பெருமானை அந்த வயது முதிர்ந்த பிராமணர் திருவடிவத்துடன் கண்டதும் இவர் ஒரு தூய முனிவர் என்று எம்பிரானின் பாதமலர் மீது தாழ்ந்து வணங்கி, எம்பெருமானை நோக்கி சொல்கின்றார்கள், தளர்ந்த நடையோடு இந்த இடம் எழுந்தருளி வந்த பெரியவரே, இந்த மலையில் உம் போன்ற முனிவர்கள் வந்து சேருவது எளிதான காரியம் அல்ல. முனிவரே, தேவரீர் தாங்கள் இவ்வளவு பாடுபட்டு சிரமத்துடன் இங்கு வரவேண்டியது என்ன காரணத்தினால், அதனை சொல்லி அருள்வீராக என்று எம்பிராட்டியின் தோழியர்கள் கேட்கின்றார்கள். அப்பொழுது எம்பிரான் அவர்களை பார்த்தருளி சொல்கின்றார், மக்களே, வளம் கொண்ட மலையரசன் மகளாகிய உமையம்மை செய்தருளுகின்ற தவத்தை நான் பார்ப்பதற்கு மிகுந்த ஆவலுடனும் சந்தோஷத்துடனும் வந்தேன் என்று சொல்லி அருளுகின்றார். இவ்வாறு ஐயர் பெருமான் உரைக்கவே அதனை எம்பிராட்டியின் தோழியர்கள் கேட்டு, ஐயனே நன்று என்று சொல்லிவிட்டு தவத்தில் இருந்தருளுகின்ற எம்பிராட்டியிடம் மிக விரைவாகச் சென்று எமது முதல்வியை வணங்கி கிழவரின் வருகையின் அதனை கூறுகின்றார்கள். அந்த நேரத்தில் எம்பிராட்டி அதனை திருச்செவி சாய்த்து கேட்டு அவர்களை பார்த்து, பெண்களே, உண்மையாக அங்கு வந்த கிழவர் ஒருமைப்பாடுடைய இறைவன் தியானம் உடையவர் என்றால் இங்கே அழைத்து வாருங்கள் என்று எம்பிராட்டியின் வார்த்தைகள் தோழியர்களுக்கு அருளப்படுகின்றன. தோழியர்கள் திரும்பி வந்து அங்கே நின்ற பெரியவராகிய எம்பிரானை அழைத்து கொண்டு எம்பெருமாட்டி முன்பாகச் சேர்த்தார்கள். எம்பிரானை அங்கு அழைத்து வந்து சேர்த்தவுடன் எங்கள் ஈசனை எங்கள் தாய் நோக்குகின்றாள். அவருடைய திருவடிவு அவை முற்றிலும் பரவசப்படச் செய்கின்றது. எம்பிரானிடத்து உண்மையான பரிவு உடையவர் இவர் என்று எண்ணி அப்பிராமண முதியவரை பக்திமையோடு பார்வதி தேவி தொழுகின்றாள். உடனே பெருமாட்டியின் சேடிப் பெண்களுள் ஒருவரான விஜயை என்பவள் ஒரு சிம்ஹாசனத்தை அங்கு இட்டு நித்தனாய் நிறைகின்ற எம்பிரானை அதன் மீது இருத்தினாள். எம்பிராட்டி பிராமண முதியவரின் பக்கத்திலே நிற்கின்றாள். அப்பொழுது உமையம்மையை ஆதரவோடு ஈசன் பார்த்து, அம்மையே, சொல்வதற்கரிய பேரழகு கொண்ட உனது திருமேனி வாடி வெய்தும்படியாக, உனது தசைகள் சுருங்கும்படியாக இவ்வண்ணம் கொடிய தவத்தை செய்கின்றாயே, எப்பொருளை நீ விரும்பி இந்த தவத்தை செய்கின்றாய்? உனது எண்ணம் என்ன என்று சொல்வாய் என்று கேட்டு அருளினார் ஈசன். பெருமான் இவை உரைத்தலும் கொடி போன்ற சிற்றிடை கொண்ட எம்பிராட்டி தாம் நேராக பதிலை சொல்வதற்கு நாணம் கொண்டு தனது மெய்க்காப்பு தோழியாக இருக்கின்ற விஜயை என்பவளை கண்ணால் நோக்கி நீ பதில் சொல்வாயாக என்று குறிப்பினால் சமிக்ஞை செய்கின்றாள். அப்பொழுது விஜயை தமக்கு எம்பிராட்டி இட்ட கட்டளையை போற்றி ஏற்று மகிழ்வாகி கிழ முதியவராக பிராமண முதியவராக வந்த எம்பிரானை பார்த்து சொல்கின்றாள். ஐயனே, கன்னியாகிய இவள் எல்லா உயிர்க்கும் உயிராய் நிறைகின்ற நெற்றிக்கண்ணுடைய இறைவன் தன்னை திருமணம் செய்து அவரின் இடபாகத்தில் தன்னை இருத்தும்படி வேண்டி இந்த உண்மையான தவத்தை புரிந்து வருகின்றாள் என்று எம்பிராட்டியின் தோழியாகிய விஜயை கூறுகின்றாள். அப்பொழுது முன்னை பொருட்கும் முன்னை பொருளான பழம்பொருளான கிழவரான ஈசர் சிரித்துவிட்டு சொல்கின்றார். ஏ தோழி பெண்ணே, இதென்ன வார்த்தை சொல்கின்றாய்? பூமியை காக்கின்ற படைக்கின்ற தலைவர்களாகிய திருமால், பிரம்மன் முதலிய யாவரும் நாடியும் காண்பதற்கு அரிய புனிதனாகிய சிவபெருமான் இவளுடைய தவத்திற்காக இவள் திருமுன்பு வருவாரோ? அப்படியே வந்தாலும் இவளை அவர் விருப்பத்தோடு திருமணம் செய்வாரோ? இவற்றையெல்லாம் சிந்திக்காமல் எதையும் அறியாமல் இந்த உமையம்மை தவம் செய்கின்றாளே, சங்கரனாகிய ஈசன் அவ்வளவு சுலபமாக அடையக்கூடியவர் என்று இவள் நினைத்தாளோ? துன்பப்படும்படி தவம் செய்தால் ஆகின்ற தன்மை ஒன்றும் இல்லை. இந்த தவத்தை துணையாக கொண்டு அன்றும் இன்றும் யாவராலும் அடைய முடியாத பொருள் இவளுக்கு எளிவந்து கிட்டுமோ? பல பகல் தவம் செய்து இவளுடைய நலமெல்லாம் வாடி வீணே வரிதாகி போய்விட்டன. இவளுடைய உடலை பார், மெலிந்து சீர் குன்றி இருக்கின்றது. நான் இந்த நிலையில் சொல்வது ஒன்று உண்டு. அதுதான் இந்த உமையம்மை மிக விரைவாக இந்த தவத்தை விட்டுவிடுவதே நன்றாகும் என்று எமது பிரபு கூறுகின்றார். இந்த வாசகம் கேட்டவுடன் எம்பெருமாட்டி உடனே கிலேசமாகி நினைக்கின்றார், சிவசிவா, இது என்ன வார்த்தை இவர் பேசுகின்றார்? இவரை எம்பிரானுக்கு அன்பர், பெரியதொரு முதியவர், தந்தை போன்றவர் என்றல்லவா நினைத்தேன். ஆனால் இவர் இப்படியானவர் என்பதனை அறியாமல் இருந்துவிட்டேனே. இங்கே எனது முன்பு நின்று இந்த வார்த்தையை இவர் கூறுகின்றாரே என்று சினம் கொண்டு மனம் நொந்து பெருமூச்சு விட்டு இப்பொழுது தனக்குரிய வெட்கத்தை நீக்கியவளாய் உள்ளம் பொறாமல் உமையம்மை கூறுகின்றார். முன்பு முதலிலே இந்த முதியவர் கேட்ட பொழுது கன்னிப்பெண்ணுக்குரிய வெட்கம் எனும் நாணத்தால் தோழியை கொண்டு பதில் கூறும்படி செய்த உமையம்மை ஈசனாகிய கிழவர் இப்படி பேசுவதை கேட்டு அதனை தாங்காமல் தானே பேசத் தொடங்குகின்றாள்.
ஐயரே கேளுங்கள், முடிவில்லாது உரைகின்ற பகவான் எனது விருப்பத்தை முடியாமல் விடுவார் என்றாலும் கூட எனது தவத்தை நான் ஒருபோதும் விடமாட்டேன். இன்னும் நான் கொடிய மாதவம் அளவற்றன செய்து அதனாலே எனது உயிரை கழிப்பேன். அது எனது உறுதி. அது ஒருபுறம் இருக்க, நீர் வயது அதிகம் போய் மூப்படைந்தபடியால் மயக்கம் கொண்டீர் போலும். நீர் என்ன பித்தனா என கேட்டு அருளினாள் எமது தாய். எங்கும் பரந்து விளங்கிய உயிர்கள் அனைத்தும் தந்தவளாகிய எம்பெருமாட்டி இவை கூற, அதனை கேட்ட எம் ஐயர் மீண்டும் ஒரு குறும்பு திருவிளையாட்டை நினைந்து உமையம்மையை பார்த்து, பெண்ணே, நான் ஏதோ எனக்கு தெரிந்ததை சொன்னேன், அறிந்ததை சொன்னேன். நீ என்னை பித்தன் என்று சொல்கின்றாய். சரி, அது இருக்கட்டும். அந்த மூன்று கண்களுடைய சிவபெருமானின் தன்மைகளை நீ இன்னும் ஒருவரிடமும் கேட்டு அறிந்திருக்கவில்லை போலும். எனவே நான் அவரின் இயல்பு முழுவதும் இப்பொழுது சொல்கின்றேன், கவனமாக கேள் என்று கூறி பிராமண முதியவரான பெருமான் உரைத்து அருளுகின்றார். உமையம்மையே, நீ விரும்புகின்ற கணவனாகிய கண்ணுதல் கடவுளின் இயல்பை கேள். அவருடைய ஆடை அது புலித்தோல், அவர் ஏறி வரும் வாகனம் அது ரிஷபம், அவர் அணியும் ஆபரணம் அவை பாம்புகளும் எலும்புகளும் வெள்ளை மண்டையோடுகளும் தலை மாலைகளும் பன்றிக் கொம்புகளும் ஆகும். அவரின் பிச்சை பாத்திரம் மண்டை ஓடு. அவர் உணவாகிய பிச்சை கூட அது கொடிய நஞ்சு. அவர் கூத்தாடும் இடம் இறந்தாரை சுட்டெரிக்கும் சுடுகாடு. அதோடு அவர் சடைமேல் அணிந்து கொள்வது வெள்ளை எருக்கலம்பூ, அருகு, கங்கை நீர், அழகான கொன்றைப்பூ, பாம்பு, நொச்சி, ஊமத்த மலர் என்று பல பொருட்கள். அவர் திருமேனியில் அணியும் வாசச்சாந்து அது திருநீறு. அவர் கையில் ஏந்தியிருப்பது மழு ஆயுதம், உடுக்கை, நெருப்பு, சூலம், மான் ஆகியவைகள். இந்த இறைவனை சூழ்ந்திருக்கும் படை அவை பூதப்படை. இன்னும் சொல்கின்றேன் கேள். இவருக்கு தாயில்லை, தந்தையில்லை, சுற்றமில்லை, ஒரு குறிப்பான வடிவமில்லை, பல பல வேடமுண்டு, குணமில்லை. எக்குணத்தின் பால் உடையவன் இவன் என யாராலும் சொல்ல முடியாது. இவ்வாறாக இந்த ஈசனுக்கு நான் சொல்லிய பல வளங்கள் தானே உண்டு. இப்பொழுது இவருடைய இந்த பொருட்கள் யாவும் உனக்கு ஆகும் பொருட்டா நீ தவம் செய்கின்றாய்? நீ யார் என உன்னை தெரிந்திருக்கின்றாயா? நீ ஒரு அரசன் மகள் அல்லவா? ஆகையால் உனக்கு இப்படியொரு குணம் கூறி சற்றும் பொருத்தமில்லாத மணவாளனை நீ தேர்ந்தெடுத்து கொள்ளலாமா? என்னையே பித்தன் என சொன்னாய், யாருக்கு பைத்தியம்? உனக்கு ஒப்பு எவற்றாலும் இல்லாத ஒருவரை மணவாளனாக தேர்ந்தெடுத்துக் கொள்கின்றேன் என்று தவம் செய்யும் உனக்கா பித்து அல்லது எனக்கா? இதனை நன்கு நீ யோசித்து பேசுவாய். ஆகவே மிகச் சிறப்பும் பெருமையும் கொண்ட மலையரசன் மகளாகிய உனக்கு இது பொருத்தமில்லாதது என்று கூறுகின்றார் எமது பகவான். முப்புறங்களையும் புன்சிரிப்பால் எரித்தருளிய எமது கடவுள் இத்துணை வார்த்தையை கூறுதலும் அப்போது தவப்பேருடைய இமயமலையின் செல்வியான மயில் போன்ற சாயலுடைய எமது அம்மை அதனை கேட்டதும் உடனே கிலேசமாகி சிவசிவா இப்படியா இவர் பேசுகின்றார் என தனது கைகளை தூக்கி தமது காதை பொத்தியவளாய் சிவசிவா என கூறிக்கொண்டு ஈசனை போற்றி, இத்தகைய வார்த்தையை நானும் கேட்டேனே, இது என்ன அநியாயம் என்று இறங்கி மிகுந்த கோபமும் கொண்டு எம்பிரானை பார்த்து இந்த வார்த்தைகளை சொல்கின்றாள் அம்மை. கிழ பிராமணனே, கேட்பாயாக, உன்னை பார்த்தால் எம்பிரான் மேல் நீ சிறிதேனும் உனது மனத்தில் அன்பு உடையவன் போல தெரியவில்லை. அன்பில்லாத நீ இந்த மேலாகிய இறைவன் பற்றிய திருவேடம் எதற்கு கொண்டாய்? உன்னைப் போல ஈசனிடத்தில் அன்பு இல்லாமல் தக்ஷன் என்னும் அந்த பிரம்மபுத்திரனும் ஈசனை இகழ்ந்து பேசிய வரலாறும் அவனுக்கு நேர்ந்த கதியையும் நீ இன்னும் கேள்விப்பட்டிருக்கவில்லை போலும். அந்த தக்ஷனைப் போல எமது ஈசனை என் முன் இகழ்ந்தாய் நீ. ஆகவே இவ்வளவு நாளும் குற்றமில்லாத வேதங்கள் எதையாவது நீ ஆராய்ந்து கற்றிருக்கவில்லை போலும் என்றாள் அம்மை. ஈசனையே முதல்வன் என்று வேதங்கள் யாவும் பேசினாலும் கூட அவ்வாறாகிய வேதங்களைச் சார்ந்து ஒழுகாதபடியாகி மிகவும் பொல்லாத ஒழுக்கம் மேற்கொண்டு மூன்று கண்களை உடைய எமது ஈசனை இகழ்ந்து அந்த பாவத்தினால் இன்னமும் முக்தி எய்திடாது உழலும்படியாக இப்பிராமணர்கள் அன்று பெற்றதாகிய சாபம் அந்த தொடர்பினால் உமக்கும் கூட இந்த தீமை வந்துவிட்டது, அந்த சாபம் உன்னையும் கூட மயக்கிவிட்டது போலும் என்று அம்மை கூறுகின்றாள். ததீசி முனிவர் இட்ட சாபம் பற்றி அம்மை இவ்வாறு கூறுகின்றாள். பிராமணனாக பிறந்தும் வேதம் ஓதும் பாக்கியம் பெற்றும் அவ்வேதங்கள் ஈசனையே முதல்வன் என புகழவும் அதன் வழியே செல்லாமல் உலக இன்பமே பெரிது என மயங்கி உழலும்படி அன்று ததீசி முனிவர் பிராமணர்களுக்கு சாபம் இட்டார். அந்த சாபம் உன்னை விட்டு போகுமோ? போகாதே என்று அம்மை கூறுகின்றாள். நீர் ஒரு பிராமணன், நீர் ஈசனை எய்தி வாழும் பாக்கியம் மற்றவர்களை விட பார்க்க பிறப்பினால் உனக்கு ஈசனை வழிபடும் அந்த பாக்கியம் கிடைத்திருக்கின்றது. எனவே இறைவனை இகழ்ந்தும் உலக வழக்கம் பற்றி பேசி அரசகுமாரியான எனக்கு இது சரிப்பட்டு வராது என்று கூறுகின்றாயே, இதுதான் உன்னுடைய கொள்கையா என்று கேட்கின்றாள் அம்மை.
ஈசனே பரமபிதாவாக இருந்து உங்களை தோற்றுவித்து நீங்கள் இயற்றுகின்ற வேள்வி முதலான தொழில்களுக்கு உரியவராய் முதற் கடவுளுமாகி தங்களுக்கு இன்றியமையாத சிவபெருமானை நீ இவ்வாறு பேசலாமா? வேதியர்களுள் வேத விதிப்படியே புனிதமான திருவேடத்தைக் கொண்டு எங்கள் தலைவராகிய சிவபெருமானது திருப்பணிகளை செய்கின்ற மெய்யடியார்களும் இருக்கின்றார்கள். நீ அந்த மெய் அடியாரது இயல்பை பொருந்தியிருந்தும் நித்தியராகிய சிவபெருமானை நிந்தனை செய்தாய். எனவே அசுரர்களில் கூட உன்னை போல கொடியவர்கள் இல்லை. விருப்பும் வெறுப்பும் இல்லாத நின்மலராகிய சிவபெருமானை இகழ்ந்து நீ நிந்தித்துக் கூறிய அவருடைய இயல்புகளெல்லாம் அதனை நம்மவர்களை காக்கின்ற கருணையை மேற்கொண்ட முத்திரைகளாகும், அடையாளங்களாகும். மேலும் எம்முடைய சிவபெருமானது தன்மைகள் எல்லாவற்றையும் அறிய வல்லவர் யார்? ஒருவரும் இல்லை. பிரம்மன் முதலான தேவர்களெல்லோரும் வழிபாடு செய்து துதிக்க அவர்களுக்கு அதிகாரத்தையும் வல்லமையையும் வேண்டிய மற்றவற்றையும் கொடுத்தருளிய சிவபெருமான் விருப்பும் வெறுப்பும் இன்றி ஆன்மாக்களுக்கு திருவருள் செய்கின்ற இயல்பினை உடையவர். அறிவிலியாகிய நீ நிந்தையே போல எண்ணிக்கூறிய செயல்கள் யாவும் அவர் உயிர்கள் மேல் கருணை கொண்டு தாங்கிய வடிவுகள் செயல்களே ஆகும். இவைகளையெல்லாம், இந்த உண்மைகளையெல்லாம் தூய அறிவினை உடைய பெரியவர்கள் உணர்வார்கள். சிவபெருமானை இகழுகின்ற துர்க்குணனே, உனக்கு விளக்கமாகச் சொன்னாலும் தகாது. நீ பொய்மையான இந்த பிராமண வடிவத்துடன் இருக்கின்றாயே, இப்பொழுதே நீ வெளியே போ என்று கூறுகின்றார் எம்பிராட்டி. காஞ்சிபுரத்தில் முப்பத்து இரண்டு தருமங்களையும் செய்தருளிய உமாதேவியார் இவ்வாறு கூறிய உடனே ஐயன் கூறுகின்றார், பெண்ணே, உன்னிடம் ஆர்வம் கொண்டு இங்கு வந்து நான் சொல்கின்ற எனது சொற்களையெல்லாம் கேளாமல் உன்னிடம் காதல் கொண்டு இங்கு வந்த எனது வரவை வினவாமல் வெளியே போ என்று கூறுகின்றாயே, இது தக்கதா? இது பொருந்துமா? ஏ பெண்ணே, இப்பொழுது நான் இங்கு வந்த காரணத்தை வெளிப்படையாக சொல்கின்றேன் கேள். வேத விதிப்படி சடங்கு முடித்து உன்னை திருமணம் செய்து கொள்ளும் பொருட்டுதான், உன்னை பாணி கிரகணம் செய்வதற்காகத்தான் நான் இங்கே வந்தேன் என்று கிழவேதியரான பெருமான் கூறுகின்றார். எம்பெருமானாரின் இந்த திருமண வார்த்தையை எம்பிராட்டி கேட்டு பொறுக்க முடியாதவளாகி தனது காதுகளை பொத்திக்கொண்டு, இது என்ன கொடுமை என்றாள். அவர் சொன்ன இந்த வார்த்தையை சகிக்க முடியாதவளாகி துன்பம் அடைந்து மேனி நடுங்கி விம்மி விம்மி அழுது, இந்த மிக மூப்பால் தடுமாறி இவர் பேசுகின்றார், இவர் இங்கிருந்து போகவும் மாட்டேன் என்கின்றார். எனவே நானே இந்த இடத்திலிருந்து போவேன் என்று முடிவு செய்து தமது செம்பஞ்சு தீட்டிய மிருதுவான சிறிய மலரடிகள் வேகமாக நடப்பதினால் மேலும் சிவக்கும்படி எம்பெருமாட்டி அந்த இடத்தை விட்டு செல்கின்றாள். அப்படி செல்லும் பொழுது அந்த பனிமூடிய இமயமலையில் இருக்கும் உலக முதல்வியான எனது எமது அன்னையின் திருவுள்ள பாங்கை எம்பிரான் உணர்ந்தவராகி எல்லையற்ற பேரருள் பொங்கி எழுமாறு தாம் கொண்ட உத்தமமான பிராமண கோலத்தை நீக்கியருளி அழகான பொலியும் வெள்ளை ரிஷபத்தின் மேல் எழுந்தருளி பல பூதகணங்கள் போற்றி வணங்கும்படியாக திருக்காட்சி தருகின்றார். பெருமான் இவ்வாறு திருக்காட்சி தரவே எம்பிராட்டி அதனை கண்டருளினாள். கண்டபொழுதே திடுக்குற்று நடுங்கினாள், நாணம் கொண்டாள். பல காலம் இறைவனாரை பிராட்டி வணங்குகின்றாள், அஞ்சலி செய்கின்றாள், போற்றுகின்றாள். எந்தவிதமான நுண்ணிய உணர்வுக்கும் எட்டவொண்ணாத ஆதியே, தேவரீரின் மாயையை நான் அறியேன். நல்லறிவு இல்லா பேதை பெண்ணாகிய நான் தேவரீரை அறியாது இகழ்ந்தமையை பொறுத்து அருளுங்கள் என்று வேண்டுகின்றாள் பெருமாட்டி. அப்பொழுது எம்பெருமான் சொல்லி அருளுகின்றார், நல்ல தவத்தைச் செய்த உமையே கேட்பாயாக. நீ முன் என்னை உணராது கிழபிராமணரான இவர் ஈசனை இகழ்கின்றாரே என்று என் மீது கோபம் கொண்டு சொன்ன சொற்களெல்லாம் என் மீது உள்ள உண்மையான அன்பாலேதானே சொன்னாய். எனவே நீ சொல்லிய சொற்கள் அத்துணையையும் எம்மை துதித்த துதிகளாகவே நாம் கொண்டோம். நீ குற்றம் செய்திருந்தாலல்லவா அதனை பொறுப்பது. இவ்வளவு நாளும் கொடிய நோன்பினால் உடல் நொந்து இனியும் நீ வருந்த வேண்டாம். நாளையே உன்னை திருமணம் செய்ய வருவோம் என எமது பெருமான் சொல்லியருளினார். மிகவும் சிறந்த உனது திருமணம் கைகூடி முற்றும்படியாக நாளை நாம் இமயமலைக்கு வருகிறோம் என சிவபெருமான் கூறி மறைந்தருளினார். உமையம்மையார் அது கேட்டு தமது உள்ளம் தன்னில் நிறைந்திருக்கின்ற மகிழ்ச்சி பொங்கி எழுந்து கொள்ள நித்திய பொருளாகிய பெருமானை நினைந்து போற்றி அங்கே தவச்சாலையில் எமது அன்னை வீற்றிருந்து அருளினாள். இங்கு நிகழ்ந்த அற்புதங்களையெல்லாம் கண்ட தோழிப்பெண்கள் மலையரசனாகிய ஹிமவான் அவருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று மிக விரைவாகச் சென்றார்கள். அண்ணலாராகிய பெருமான் கிழவராக எழுந்தருளி வந்து அருளிச் செய்த வரலாற்றை ஹிமவானுக்கு எம்பிராட்டியின் தோழியர்கள் எடுத்துச் சொல்ல, மலையரசன் அது கேட்டு தமது மகளாகிய பார்வதியம்மையார் இளம் பருவத்தே உடலம் நோக தவம் செய்திருப்பதை குறித்தும், அத்தவத்திற்கு இறங்கி எப்போது பெருமான் தோன்றுவாரோ என்று நெடுநாட்களாக இருந்த தனது உள்ளத்து அயர்ச்சியை இப்பொழுது நீக்கிக் கொண்டார் ஹிமவான். மிக விரைவாக செய்தி கேட்ட உடனேயே தமது மனைவி மேனையோடு புறப்பட்டுச் சென்று தவச்சாலைக்கு சென்று அங்கு எம்பிராட்டியை அழைத்து கொண்டு மீண்டும் தனது நகரத்தில் பிராட்டியை அழைத்து கொண்டு வருகின்றார். இனி இந்த பக்கம் நெற்றிக்கண் உடைய ஈசன் உமையம்மை திருமணம் பொருட்டு மேற்கொண்டு அங்கு செய்த செயல்களை இனி முனிவர்களே உங்களுக்கு நான் எடுத்துச் சொல்கின்றேன் என்று சூதமுனிவர் பின்னரும் கூறுகின்றார். தவம் காண் படலம் நிறைவு அடைந்து மனம் பேசு படலம் ஆரம்பமாக இருக்கின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.